இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹா மாவட்டம் கஜ்ரலாவை சேர்ந்தவர் அமித்குமார். இவர் கோமல் என்கின்ற பெண்ணை உயிருக்கு உயிராக காதலித்து வந்திருக்கிறார். இந்த காதல் விவகாரத்தை இரண்டு வீட்டாரும் ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பு கோமல் அமித்குமார் திருமணம் நடந்தது. பிறகு மாமனார் மாமியார் என கணவருடன் குடும்பத்தாருடன் கூட்டு குடும்பமாக கோமல் வாழ்ந்து வந்தார். ஆனால் கல்யாணம் ஆனதுமே அமித்குமார் மாறிவிட்டாராம். இது அமித்குமாரின் அம்மா ராதிகா தேவிக்கு கடுப்பை கொடுத்துள்ளது. மாமியார் வீட்டு பக்கம் மகன் சாய்ந்து விட்டதால் மருமகள் கோமல் மீது இனம் புரியாத வெறுப்பும் ராதிகாவுக்கு இருந்து வந்துள்ளது. இதனால் கோமலை வீட்டு வேலைகளை செய்ய சொல்லி கொடுமைப்படுத்தியும் அடிக்கடி வரதட்சணை கேட்டும் சித்திரவதை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் பொறுக்க முடியாமல் கணவன் அமித்குமாரை அழைத்து கொண்டு கோமல் தனி குடித்தனம் சென்று விட்டார். கஜ்ராலாவின் கங்கா நகரில் மொஹலா என்கின்ற பகுதியில் இவர்கள் தனி குடித்தனம் நடத்தி வந்திருக்கிறார்கள். ராதிகாவுக்கு இது இன்னும் ஆத்திரத்தை கூட்டியது. அப்போதும் கூட கோமலை மறைமுகமாக நோட்டமிட்டே வந்திருக்கிறார் ராதிகா. இதனிடையே கங்கா நகரில் தனி குடித்தனம் செய்து கொண்டிருக்கும் கோமல் குறித்து சில தகவல்கள் ராதிகாவுக்கு வந்துள்ளது. அதாவது அமித்குமாரை தன்னுடைய கைப்பிடிக்குள் வைத்து கோமல் இயக்கி வருவதாகவும், மொத்த வீட்டு வேலைகளையும் கணவனையே செய்ய சொல்வதாகவும், எப்போது பார்த்தாலும் கோமல் வீட்டு நபர்கள் அந்த வீட்டுக்கு வந்து செல்வதாகவும் மாமியார் காதுக்கு வதந்திகள் எட்டியிருக்கின்றன. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இந்த விஷயத்தையெல்லாம் ராதிகாவுக்கு போட்டு கொடுத்திருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே ஆத்திரத்தில் இருந்த ராதிகா இதை கேள்விப்பட்டு அதற்கு மேல் ஆவேசமாகிவிட்டார். இப்படியே விட்டால் தன்னுடைய மகன் தன்னை விட்டு முழுமையாக சென்று விடுவான் என்று பயந்து போன ராதிகா மகனுக்கு இன்னொரு கல்யாணம் செய்து வைக்க முடிவு செய்தார். இதற்காக பெண்ணையும் பார்க்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் கோமல் இருக்கும் வரை மகனுக்கு கல்யாணம் செய்து வைக்க முடியாது என்று நினைத்த ராதிகா கோமலை தீர்த்து கட்டவும் பிளான் செய்திருக்கிறார். இதற்காக சம்பவத்தன்று மகனுடைய வீட்டுக்கு முதன் முதலாக கிளம்பி போனார் ராதிகா. அப்போது அவருடைய மகன் அமித்குமார் நிஜமாகவே வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தார். மருமகள் கோமல் தூங்கிக் கொண்டிருந்தார். இதை பார்த்ததும் கொந்தளித்த ராதிகா கையோடு கொண்டு சென்றிருந்த துப்பாக்கியை எடுத்து தூங்கிக் கொண்டிருந்த கோமலை சுட்டு பொசுக்கிவிட்டார். அதே இடத்தில் விழுந்து பலியானார் கோமல். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த கோமலுடைய அம்மா நேராக போலீஸுக்கு போய் ராதிகா மீது புகார் கொடுத்தார். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் கோமலுடைய சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்ய அனுப்பி வைத்தனர். இப்போது வரதட்சணை கொடுமை பெயரில் கோமலினுடைய கணவர் அமித்குமார், மாமியார் ராதிகா, மாமனார் நரேந்திர சிங் என்று 3 பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த மருமகளை மாமியார் சுட்டுக் கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை உத்தரப்பிரதேசத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் மகனை வைத்தே மருமகள் செய்ய வைப்பதாக கேள்விப்பட்டதுமே கோமல் வீட்டுக்கு ஏற்கனவே ஒரு தடவை சென்றிருக்கிறார் ராதிகா. ஆனால் மாமியாரை வீட்டுக்குள் நுழைய தடை விதித்து விட்டாராம் மருமகள். அதனால் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்துவிட்ட ராதிகா கோமல் செயலால் கோபமடைந்து அவரை கொல்ல திட்டம் தீட்டியிருக்கிறார். இரண்டாவது முறைதான் வீட்டுக்குள் நுழைந்து கோமலுடைய நெற்றியில் குறிபார்த்து சுட்டிருக்கிறார். அத்துடன் வீட்டையும் கொள்ளையடித்தது போல காட்டுவதற்காக வீட்டையும் சூறையாடி விட்டு கிளம்பினாராம் ராதிகா.
ஆனாலும் தற்போது போலீசில் சிக்கியிருக்கிறார். சில இடங்களில் வீட்டு வேலைகளை செய்யும்படி மனைவிகள் தொந்தரவு தருவது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் காதல் திருமணம் செய்து கொண்ட இந்த இளம் ஜோடிகள் தனி குடித்தனம் நடத்தி வரும்போது வீட்டு வேலைகளை ஒருவருக்கு ஒருவர் பிரித்து கொள்வதும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதும் என புரிதல்கள் தலைதூக்கி வருவது பலரையும் ஈர்த்து வருகிறது. எனினும் மகன் வேலை செய்வதை பொறுக்க முடியாமல் மருமகளை சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.